ஆறு எட்டு பனிரெண்டு மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானம் ஏன்? ஆறு எட்டு பனிரெண்டு மறைவு ஸ்தானம் ஏன்? சரி, இந்த லக்னத்துடைய நேர் ஒளி, இந்த லக்னத்தின் நேர் ஒளி ஏழாம் வீட்டில் விழுகிறது. நம்ம நேர பார்க்கிறோம். இப்ப நான் நேர இருக்கிறேன், உங்களை பார்க்கிறேன். உங்களுக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் என்னுடைய பார்வை வராது, விழாது, சரிவர விழாது, விழவே இல்லை. லக்னத்தின் ஒளி நேரே விழக்கூடிய இந்த ஏழாம் வீட்டிற்கு இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய லக்ன ஒளி கிடைக்காத, லக்ன ஒளி விழாத இந்த பாவகங்கள் ஆறு எட்டு பாவகங்கள். ஆகவே இவை மறைவாக சொல்லப்படுகின்றன. சரி ஐயா, பன்னிரெண்டாம் வீடு எப்படியா? பன்னிரெண்டாம் வீடும் லக்னத்திற்கு பின்புறம் இருக்கிறது. லக்னத்திற்கு பின்புறம் இருப்பதால் இதிலும் லக்ன ஒளி விழாது. ஆகவே இதுவும் பன்னிரெண்டாம் வீடு மறைவு ஸ்தானம், லக்ன ஒளி பின்னால் விழாது. சரி ஐயா, இந்த இடத்துல மட்டும் முன்பின் வீடுகளை சொல்லிட்டீங்க. அப்ப இந்த இடத்துலையும் முன்பின் வீடுகளை சொல்லணுமே, ரெண்டாம் வீடும் மறைவு ஸ்தானமாக இருக்கணுமே. ஒரு மனிதனை போலதான் காலபுருஷனுடைய mesham. ஒரு மனிதன் முன்னால் பார்க்கிறான், பின்னால் அவனுக்கு கண்ணு கிடையாது. முன்னால் பார்க்கக்கூடியது இரண்டாம் வீடு. ஆகவே லக்ன ஒளி இங்கே கிடைக்கிறது. அவனுக்கு பின்னால் கால புருஷன் தானே, மனுஷன் தானே, அவனுக்கு பின்னால் பார்வை இல்லை. ஆகவே மனித கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில லக்னத்தின் ஒளி இங்கு விழும், இங்கு விழாது. நான் உங்களை பார்க்கிறேன், ரெண்டாம் பாவத்தை பார்க்கிறேன், பன்னெண்டாம் பாவகம் எனக்கு பின்னாடி இருக்கு, பன்னெண்டாம் பாவத்தை நான் பார்க்கல, உங்களை நேர பார்க்கிறேன். ஏழாம் பாவகம் இந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்கக்கூடிய ஆறு எட்டு பாவங்கள் இல்லை.